நடிகர் அஜித் தமிழ் சினிமாவில் பாக்ஸ் ஆபீஸ் நாயகனாக கலக்கும் ஒரு பிரபலம். இவர் தற்போது விடாமுயற்சி, குட் பேட் அக்லி என இரண்டு படங்களில் நடித்து முடித்துள்ளார். படத்திற்கான போஸ்ட் புரொடக்ஷன் வேலைகள் தான் விறுவிறுப்பாக நடந்து வருகிறது. இந்நிலையில் நடிகர் அஜித் நியூ இயர் கொண்டாட்டத்திற்காக தனது குடும்பத்துடன் சிங்கப்பூர் சென்றுள்ளார். விமான நிலையத்தில் குடும்பத்துடன் அஜித் வந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வலம் வருகிறது.
Okay okay.
கொஞ்சம் தள்ளுங்க, கொஞ்சம் தள்ளுங்க.
தலை போயிடுச்சு.
ஓகே.